ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்துல இந்த 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இளம் சிறகுகள் இயேசுவுக்கே மற்றும் குடும்ப ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வருடம் முழுவதும் நம்மை கண்மணியை போல காத்து நடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை கைவிடாது இந்த புதிய ஆண்டின் துவக்கத்தில் வந்து நிற்கவும், அவருடைய பாதத்தில் அமரவும், அவருடைய வார்த்தையை தியானிக்கவும் நமக்கு அவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நம்மை பார்த்து இன்றைக்கும் தாவீதுக்கு சொன்ன அதே வார்த்தையை, என் நாமத்தினால் உங்கள் கொம்பு உயரும் என்று சொன்னார். அவருடைய கிருபையும் அவருடைய உண்மையும் நம்மோடு இருக்கும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். வேதத்துல நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது எத்தனையோ துன்பங்களின் மத்தியில கடந்து வந்தும் தேவன் அவனை முன்குறித்த நாள் முதல் அவனை ராஜாவாக்கி அபிஷேகம் பண்ணி அவனுடைய வாழ்க்கை முழுவதும் வியாபித்திருந்து அவனுக்காக யுத்தங்களை நடத்தி அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய கிருபை நம்மோடு இருக்கிறது. அல்லேலூயா. விசேஷமாய் இன்றைக்கும் நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேல் மக்கள் உண்மையல்லாதவர்களாக இருந்த பொழுதிலும் அந்த இஸ்ரவேல் வம்சத்தை ஆளுவதற்கு தாவீதின் வம்சத்தையே ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒருவேளை இன்றைக்கு தாவீது ஆடு மேய்த்துக் கொண்டவனாக இருந்திருந்தாலும் அவனை அழைத்து அவனை கனப்படுத்தின ஆண்டவர் போல் ஆண்டவர் தான் நம்மையும் இன்றைக்கு அப்படி நம்மை எல்லா நிலைகளில் இருந்தும் பிரித்தெடுத்து நம்மை மேன்மைப்படுத்தவும், அவருடைய கிருபை நம்மோடு இருக்கவும், அவருடைய உண்மை நம்மோடு இருக்கவும், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாய் கிடைக்கவும் நம்மோடு இருக்கிறவராகவே இருக்கிறார். முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன் என்று உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். நாத்தான் இந்த செய்தியை வார்த்தைகளின்படி, எல்லா வார்த்தைகளின்படியும், இந்த எல்லா தரிசனத்தின்படியும் தாவீதுக்கு சொன்னான். தேவன் தாவீதோடு பண்ணின அந்த உடன்படிக்கையை தாவீது தான் மரணமடையும் காலம் மட்டும் அதை காத்து நடந்தான். அவன் நடந்தது மாத்திரமல்ல, தன் பிள்ளையும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் தனக்கு பணித்த கட்டளையிட்ட யாவற்றையும் கை கொள்ளும்படிக்கு அவனிடத்தில் தான் மரண தருவாயில் இருக்கின்ற பொழுது அவனிடத்துல சொல்லுகிற வசனங்களை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-4 வரை வாசித்து அறிய முடியும். அங்கே தாவீது மரணமடையும் காலம் சமீபித்த போது அவன் தன் பிள்ளையை அழைத்து அவனிடத்துல, நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே நான் போகிறேன். அது மாத்திரமல்ல, நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் நீ புத்திமானா இருக்க வேண்டும் என்றும், கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்து கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்துகிறதற்கு மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கை கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது தாவீது தன்னுடைய அனுபவத்தை தான் மட்டுமல்ல, தான் பெற்ற நன்மைகளை தான் மட்டுமல்ல, தன் பிள்ளையும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய உடன்படிக்கையை அவனுக்கு ஞாபகமூட்டி அதில் நடக்கும்படிக்கு அவனுக்கு நினைப்பூட்டுகிறதை பார்க்கின்றோம். அதே போல 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15-17 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறவராக இருக்கிறார். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று நாத்தான் இடத்திலே சொல்லும்படிக்கு ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும் இந்த எல்லா தரிசனத்தையும் தாவீதுக்கு சொன்னான் என்று சொல்லி 2 சாமுவேல் 7:15-17 முடிய வாசிக்க நாம பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அநேக கஷ்டங்களோ தோல்விகளோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ நெருக்கங்களோ ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் நாம் யாரிடத்துல போய் நிற்க வேண்டும் என்பதை குறித்தும், நமக்கு ஆண்டவர் உறுதுணையா இருக்கிறார் என்பதையும், அவர் நமக்கு உண்மையுள்ள ஆண்டவர் என்பதையும், கிருபையுள்ள ஆண்டவர் என்பதையும், அவரால் மாத்திரமே நம்முடைய கொம்பு உயரும் என்பதையும் குறித்து தாவீது நிச்சயித்திருந்தான். எனவே இன்றைக்கு உலக வாழ்வில நிச்சயமற்று கிடக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிச்சயமுள்ள ஆண்டவராய், ஜீவிக்கிற ஆண்டவராய், ஜெயம் கொடுக்கிற ஆண்டவராய் வருகின்ற இயேசுவை நம்முடைய இருதயத்தில அவ்விசுவாசத்தோடு அல்ல, திட நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கும் தந்தருளுவேன் என்று ஏசாயா 55ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறது போல அந்த கிருபைகளை நமக்கும் அவர் தந்தருள்வதற்கு உண்மையுள்ள ஆண்டவராகவே இருக்கிறார். வேதத்தில் ஒரு அழகான சம்பவம் உண்டு. அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்று அவள் சொல்லி அறிக்கையிடுகிறது. ஏன் என்றால் அவள் தேவனிடத்தில் ஜெபித்து விண்ணப்பம் பண்ணி பெற்றெடுத்த சாமுவேலை தேவ சமூகத்திலே கொண்டு போய் விடும் பொழுது அங்கே பலிபீடத்தை கட்டி அங்கே அவளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஏற்ற நேரத்தில் செய்வார் என்பதையும், நம்முடைய பொருத்தனைகளை நாம் ஆண்டவரோ ஏற்படுத்தின உடன்படிக்கைகளை எப்படி ஆண்டவர் அவருடைய உடன்படிக்கையை மறவாதிருக்கிறாரோ அதே போல தேவனிடத்தில் நாம் ஒரு உடன்படிக்கையை பண்ணுவோம் என்று சொன்னால் அதிலே நாம் மாறாதிருந்து மறவாமல் இருந்து அதை நிறைவேற்றுவதிலே நாம் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தான் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல எசேக்கியா தான் மரணமடைய போகிறோம் என்ற செய்தியை கேட்டபொழுது அவன் துக்கித்து அழுகிறதையும், கர்த்தாவே நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். இன்றைக்கு மரணம் என்பது, பிரிவு என்பது இருதயத்தை வேதனைக்குள்ளாய் நடத்துகிற ஒரு காரியம். இந்த உலக வாழ்வில நாம் இல்லாமல் போகிறோம் என்று தெரிகிற பொழுது நம்முடைய இருதயம் கலங்கி போய்விடுகிறது. அதைத்தான் அன்றைக்கும் எசேக்கியா அவன் வாழ்வில அப்படிப்பட்ட நிலைமையை கடந்து வருகின்ற பொழுது மிகவும் அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். எபிரேயர் 3:2 வசனத்துல மோசே தேவனுடைய வீட்டிலே எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். அதைத்தான் எசேக்கியா அவன் நினைப்பூட்டுகிறான், ஆண்டவரே உமது பார்வைக்கு நான் நலமானதை செய்தேனே என்று. சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நாம் சரியாக செய்கிறோம், நலமானதை செய்கிறோம், உண்மையாய் நடந்து கொள்கிறோம், நேர்மையாய் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்வில ஏற்படுகிற இடரல்கள், நம்முடைய வாழ்வில ஏற்படுகிற சறுக்கல்கள், நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், இவை எல்லாவற்றையும் நாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது தேவன் நம்மை மறந்தாரோ, தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரோ, தேவன் நமக்கு உதவி செய்யாமல் விட்டாரோ என்று அங்கலாக்கின்ற நிலைமையை அநேகர் இன்றைக்கு நாம் கடந்து வந்திருப்போம். ஆனாலும் தேவன் தம்முடைய வார்த்தையை குறித்து ஒருபொழுதும் அவர் மாறாதவராகவே இருக்கிறார் என்று சொல்லி விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாய் இந்த கிருபையும் உண்மையும் சங்கீதத்தில 40ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலும், அதே போல 88ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது போல, கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உம்முடைய உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. 88:11 பிரேத குழியில உம்முடைய கிருபையும் அழிவில் உம்முடைய உண்மையும் விவரிக்கப்படுமோ? அப்படி என்றால் இந்த கிருபையும் உண்மையும் இணைந்தே காணப்படுகிற இந்த காரியத்தை குறித்து தாவீது மறவாமல், ஆண்டவரே உம்முடைய உண்மை என்னோடு இருக்கிறது, உம்முடைய கிருபை என்னோடு இருக்கிறது, அதனால்தான் என்னுடைய கொம்பு உயருகிறது என்று அவன் அறிக்கை செய்கிறவனாக இருக்கிறான். ஒருவேளை கடந்த வருஷத்துல ஏற்பட்ட இழப்புகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், ஒருவேளை அதையே நினைத்து கலங்கி போயிருந்தாலும் ஒரு புதிய நம்பிக்கையாக ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய கிருபையும் என்னுடைய உண்மையும் அவனோடு இருக்கும் என்று. என்னுடைய கிருபை மாத்திரமல்ல, என்னுடைய நாமத்தினால் அவனுடைய கொம்பு உயரும் என்று சொல்லி ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னதை நம்முடைய வாழ்விலும் அபியாசப்படுத்துவோம், நம்முடைய வாழ்விலும் அதை ஏற்றுக்கொள்வோம். தேவன் இன்றைக்கும் இந்த புதிய வருஷத்தை நன்மைகளினாலும் கிருபைகளினாலும் நம்மை வழி நடத்துவது நிச்சயம். எனவே 2 சாமுவேல் 22:3 வசனத்தில், அதே போல சங்கீதம் 18:2 வசனத்தில், தேவன் நான் நம்பி இருக்கிற துர்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர் என்று சொல்லுவேன். அவர் என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் என்று சொல்லி தாவீது தன்னுடைய வாழ்வில ஆண்டவர் நமக்கு தனக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காய் நினைத்து நன்றி செலுத்துகிறவனா இருக்கிறான். ஒருவேளை இந்த புதிய வருஷத்துல அவருடைய உண்மை நம்மோடு இருக்கிறது, அவருடைய கிருபை நம்மோடு இருக்கிறது, அவருடைய நாமத்தினாலே நம்முடைய கொம்பு உயரும். ஒருவேளை நம்முடைய அறிவோ நம்முடைய பலனோ நம்முடைய மற்ற காரியங்களோ இந்த உலக வாழ்வில நம்மை உயர்த்தும் என்று நாம் நம்பிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அதை கைவிட்டு அதை மறந்து துறந்து தேவனுடைய கிருபை அவருடைய உண்மையினால் மாத்திரமே அவருடைய நாமத்தினால் மாத்திரமே உயர்ந்திருக்கிறோம் என்பதை அறிந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய வருஷத்துல தேவன் சகலவித ஆசீர்வாதத்தின் நன்மைகளை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம், நாம் ஜெபிப்போம். கைவிடாத நேசரேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. கைவிடாத நேசரேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. காக்கை குருவியை போஷிக்கும் தேவன் நம்மையும் போஷிக்க வல்லோ. காக்கை குருவியை போஷிக்கும் தேவன் நம்மையும் போஷிக்க வல்லோ. கைவிடாத நேசரேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. மனித உறவுகள் அற்று போனாலும் பரத்தில் இருந்து உதவி கிடைக்கும். மனித உறவுகள் அற்று போனாலும் பரத்தில் இருந்து உதவி கிடைக்கும். கைவிடாத நேசர் இயேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே.
நேசிக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, வாழ்நாளெல்லாம் நாங்கள் மகிழ்ந்து களி கூர்ந்திருக்கும்படி இந்த புதிய கிருபையினால் எங்களை தாங்கி கொண்டவரே, இந்த உண்மையினால் எங்களை தாங்கி கொண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய நாமத்து நிமித்தமாய் எங்கள் கொம்பை உயர பண்ணினவரே, முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நம்பிக்கையற்று கிடந்தோம், அடிமைப்பட்டு கிடந்தோம், கலங்கி நின்றோம், கைவிடப்பட்டிருந்தோம். ஆனாலும் எங்களை தேடி நீர் வந்தீர். எங்களுக்கு உம்முடைய வாக்குத்தத்தத்தையும் உடன்படிக்கையும் நீர் ஏற்படுத்தினீர். தாவீது அதில் உறுதியாயிருந்தான். தன் பிள்ளைகளுக்கும் அதை அவன் கற்றுக் கொடுத்தான். இன்றைக்கு எங்களுடைய வாழ்வையும் தாவீதை நாங்கள் பார்த்து புரிந்து கொள்ளும்படிக்கு அப்படிப்பட்ட மனநிலையோடு கூடிய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, கடந்த வருஷத்துல ஏற்பட்ட இழப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், நாச மோசங்கள் ஆண்டவரே, இவையெல்லாம் எங்களை குன்றிவிடச் செய்யாதபடிக்கு இந்த புதிய வருஷத்துல தேவ கரத்தை பிடிக்கிறோம். தேவனுடைய ஆலோசனையின்படி நடக்க வாஞ்சிக்கிறோம். தேவன் எங்களை கரம்பிடித்து நடத்தி இந்த புதிய வருஷத்துல நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்களை தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை மாற்றி போடும். எங்களுடைய தேவனுடைய கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் நாங்கள் வாழ்கின்ற பொழுது எங்களுக்கு உதவி செய்ய நீர் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த புதிய வருஷத்துல ஞானத்தையும் பலத்தையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தின் நன்மைகளையும் குறிப்பாய் ஆண்டவருடைய கிருபையின் வரங்களையும் நீர் எங்களுக்கு தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆளுகை செய்யும், எங்களை வழி நடத்தும், உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை மூடி மறையும். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.